நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஜூன் மந்தோடைய அப்கமிங் மொபைல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம may மாதத்துலேயே வந்து நிறைய மொபைல்ஸ் வந்து பார்த்துட்டோம். அந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் தாண்டுற மாதிரி ஜூன் மந்த் மொபைல் வந்து இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்கள். ஜூன் மந்தில் என்னென்ன மாதிரிலாம் இருக்குது, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு 5-6 மொபைலை பற்றி வந்து பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபயராக இன்ஃபினிக்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். இன்ஃபினிக்ஸோடைய GT 30 Pro இந்த மொபைலை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதோட டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை வந்து தனியாக வீடியோ போடலாம். கேமர்ஸுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான மொபைல்னு சொல்லலாம். 6.78 இன்ச்சஸில் ஒரு AMOLED display வந்து கொடுத்துருக்காங்க. 144 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் இருக்குது. 1.5K resolution கொண்ட ஒரு மொபைல் தான் இது. 5500 mAh battery support கொடுத்தது மட்டும் இல்லாத 45 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து இருக்குது. 30 வாட்ஸ் வந்து ஒயர்லெஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. MediaTek Dimensity 8350 ultimate processor தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 108 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கேமராவும் 8 மெகா பிக்சல் டெப்த் வந்து கொடுத்துருக்காங்க. 13 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா Corning Gorilla Glass 7i protection வந்து கொடுத்ததுனால ஃப்ரண்ட்டில் வந்து ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். இதோட ப்ரைஸ் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 25,000 வரும்னு நினைக்கிறேன். இதோட டீடைல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது மொபைலோடைய டார்க் ஃபிளவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கலரில் பார்த்தீங்கன்னா 10 கஸ்டமைசபிள் LED light வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்க முடியும் பேக் சைடில். இது வந்து நீங்களே வந்து பார்ப்பீங்க இதோட லைட்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத. இதுக்கு முன்னாடி நம்ம மோட்டோ எட்ஜ் சீரிஸில் பார்த்தீங்கன்னா edge 60 Pro, edge 60 stylus இது போன்ற மொபைல், edge 60 fusions இது போன்ற மொபைல் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ edge 60 வந்து வந்திருக்குது. ஜூன் மாதத்தில் வந்து இது ஒரு அப்கமிங் மொபைலாக இருக்குன்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இது மொபைலோடைய டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சஸில் குவாட் கர்வ்டு போல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. 1.5K resolution rate கொண்ட இந்த மொபைல் வந்து கிட்டத்தட்ட 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடோட வருது. இந்த மொபைலோடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5200 mAh battery, 68 watts fast charging சப்போர்ட்டோட வருது. இது மொபைலோடைய ப்ராசர் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 7300 processor வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு மேட்சிங்கான ப்ராசர்னே வந்து சொல்லலாம். இது மொபைலோடைய கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சல் சோனி கேமரா வந்து மெயின் கேமராவும், 50 megapixel ultra wide angle, 10 megapixel telephoto வந்து பேக் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப்பில் வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 50 megapixel ultra wide angle camera வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத மற்ற மோட்டோ மொபைலில் கொடுக்குற மாதிரி மோட்டோ ஷேரிங், மோட்டோ ஏ வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இது மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 பக்கம் வந்து வரலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக ஒன் ப்ளஸ்ல புதுசாக லான்ச் ஆக போகிற 13S இந்த மொபைலை வந்து சொல்ல போகிறேன். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சஸில் ஒரு AMOLED display வந்து கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து வருது. இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 6260 mAh battery வந்து வருது. 80 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து ஒயர்லையும், 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ஒயர்லெஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோடைய கேமரா பார்த்தீங்கன்னா 50 megapixel main camera, 50 megapixel ultra wide angle வந்து பேக் கேமரா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாத இதோட ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட 8 எலைட் ப்ராசர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த மொபைலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 வந்து வருது. அடுத்ததாக மோட்டோவில் லான்ச் ஆக போகிற moto G86 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து பார்ப்போம். 6.7 இன்ச்சஸில் 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் கொண்ட ஒரு குயிக் AMOLED display வந்து கொடுத்துருக்காங்க.
இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 6500 mAh வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃபாஸ்ட் சார்ஜிங் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 68 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. மொபைலோடைய கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சல் மெயின் கேமரா, 8 மெகாபிக்சல் வந்து அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா வந்து பேக் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 32 மெகாபிக்சல் கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய ப்ராசர் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 7300 processor வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 வரும் அப்படின்றது வந்து ஒரு கெஸ்ஸாக இருக்குது. அடுத்ததாக விவோவில் லான்ச் ஆக போகிற vivo T4 Ultra இந்த மொபைலை வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து vivo T4 வந்து நம்ம வந்து பேசியிருக்கோம். அதுக்கான டீட்டெயில் ரிவ்யூ வந்து மேலே கார்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 6.78 இன்ச்சஸில் ஒரு AMOLED display வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1.5K இருக்குது. 144 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வரைக்குமே இருக்குது. இந்த மொபைலோட பேக் கேமராவில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity 9300 plus அந்த ப்ராசர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த மொபைலோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 6000 mAh silicon battery வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 100 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இந்த மொபைலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 36,000 ரூபா வரும் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கப்படுதுன்னே சொல்லணும். இன்னைக்கு பார்த்தா இந்த 5 மொபைலில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்தது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இனிமேட்டு இந்த மொபைல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எது ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.